வேலையை நம்பி கடன் வாங்கினேன், வேலை போயிருச்சு. சந்தோஷமா இருக்கலாம்னு கடன் வாங்கினேன், சந்தோஷம் போயிருச்சு. ஆனா இந்த கடன் மட்டும் என்னை விட்டு போகவே மாட்டுக்கு. எவன் ஒருத்தன் கடன் இல்லாம வாழ்றானோ அவன் தானே கொடுத்து வச்சவன்.
என் மூஞ்சிலேயே முழிக்காத. இனிமேல் குடிக்க மாட்டேன் தானே சொன்னேன்.
ஐயோ, அதுவே நான் போதையில தாண்டி சொன்னேன். பொண்ணு ரொம்ப பொறுமைசாலின்னு சொன்னாங்க. நானும் நம்பி கட்டிட்டு வந்தேன். இங்க கட்டிட்டு வந்தப்பதான் தெரியுது எவ்வளவு பொறுமைசாலியா இருக்கா. பத்து மணிக்கு பொறுமையா எந்திக்கா. இதுக்கே இப்படின்னா இன்னும் சமையல் டாப்பா செய்வான்னு சொல்லியிருக்காங்க. அவ எந்த டாப்ல உட்கார்ந்து சமையல் செய்ய போறானே தெரியல. சரித்திரத்தை திரும்பி பார்த்தா அதை நம்மளுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதாங்க. நம்ம வாழணும்னா நம்ம தான் மூணு வேளைக்கு நல்லா திருப்தியா சாப்பிடணும். போய் நல்லா சாப்பிடுங்க போங்க.